வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் தக்காளி பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சிவந்த பழுத்த தக்காளியை ஒரு கப், அதாவது 150 கிராம் அளவிற்கு நம்ம உண்ணும்போது போதுமான அளவு vitamin A, C, K, folate மற்றும் பொட்டாசியம் எல்லாம் கிடைக்கும். இயற்கையாகவே தக்காளியில் சோடியம், சேச்சுரேட்டட் கொழுப்பு மற்றும் கலோரிகள் வந்து குறைந்த அளவில் இருக்குது. உயிர் சத்து குறிப்பாக வந்து பார்த்தோம்னா விட்டமின் சத்துக்கள், மெக்னீசியம், பாஸ்பரஸ், தாமிர சத்துக்கள் எல்லாமே இருக்குது. இந்த அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே ஒன்றிணைந்து தக்காளி நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆரோக்கியமான சருமம் பெறுவதற்கு தக்காளி பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கு தக்காளி பெரிதும் உதவும். ஏனெனில் கேரட் மற்றும் சர்க்கரை வள்ளி கிழங்கில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் தக்காளியிலும் இருக்கு. இது சருமத்தை சூரிய வெப்பத்தில் இருந்து பாதுகாக்கும். அதாவது அந்த யூவி ரேஸ், புற ஊதா கதிர்களிலிருந்து பாதுகாக்கும். மேலும் தக்காளியில் இருக்கக்கூடிய லைகோபின் புற ஊதா கதிர்களிலிருந்து பாதுகாத்து சருமத்தில் ஏற்படக்கூடிய சுருக்கங்களை ஏற்படாமல் தடுக்கும். முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், சருமத்தில் வந்து சுருக்கங்கள் ஏற்படுவது, வயதான தோற்றம் ஏற்படுவது, இது போல் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நம்மளை வந்து பாதுகாத்துக் கொள்வதற்கெல்லாம், சருமம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு, பொலிவான சருமத்தை பெறுவதற்கெல்லாம் தக்காளி பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். வலுவான எலும்புகள் பெறுவதற்கு நம்ம தக்காளி பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா வலுவான எலும்புகள் பெறுவதற்கு தக்காளி பழம் உதவுவதற்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய விட்டமின் கே, கால்சியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் தான். இவை அத்தனையுமே எலும்பை திடமாக வைத்து எலும்புகள் ஏற்படக்கூடிய கோளாறுகளை வந்து சரி செய்வதற்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய தக்காளியில் இருக்கக்கூடிய லைகோபின் எலும்பினுடைய அடர்த்தியை வந்து மேம்படுத்தும். எலும்பு புரை நோய்களை எதிர்த்து போராடுவதற்கும் ஹெல்ப் பண்ணும். அதனால் நமக்கு ஒரு 40 வயசுக்கு அப்புறம் கூட ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு வளர்ச்சி போன்ற இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லாமல் எலும்புகளை பலப்படுத்தி கொண்டு ஸ்ட்ராங்காக உறுதியான ஒரு உடலமைப்பை பெறுவதற்கெல்லாம் தக்காளி பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். புற்றுநோய்க்கு எதிராக போராடக்கூடியது தக்காளி பழம். இயற்கையாகவே தக்காளி புற்றுநோய்க்கு எதிராக போராடக்கூடிய குணத்தை கொண்டது தான். மீண்டும் லைகோபின் தான் இதுக்கு வந்து காரணமாக இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தோம்னா புரோஸ்டேட், கர்ப்பப்பை வாய், கர்ப்பப்பை, தொண்டை புற்றுநோய், வயிறு புற்றுநோய், வயிற்றுக்குழாய், உணவு குழாய் புற்றுநோய், அதுக்கப்புறம் குடல் புற்றுநோய், கருப்பை புற்றுநோய், இந்த மாதிரி பல வகையான டைப்ஸ் ஆஃப் கேன்சர்ஸ்லேருந்து நம்ம விடுவிக்கக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய தக்காளி தான். இது வந்து நமக்கு வந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களை எதிர்த்து போராடி உடலில் வந்து இருக்கக்கூடிய செல்களை வந்து பாதிப்படுவதை தடுத்து உறுப்புகளை வந்து கோளாறுகளிலிருந்து எதிர்த்து போராடுவதற்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதுக்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய தக்காளி பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தான் காரணம். இதன் மூலமாக ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவல் அகற்றப்பட்டு கேன்சர்லேருந்து நம்ம விடுபட்டலாம். புற்றுநோய் கட்டிகள்லாம் பரவாமல் தடுக்கப்படும்.
நீரிழிவு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு தக்காளி பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை சரியான அளவில் வைத்து வைக்கிறதுக்கு தக்காளி உதவுகிறது. ஏனெனில் தக்காளியில் இருக்கக்கூடிய குரோமியம் வளமான அளவில் இருக்கிறதால இது சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தக்காளி பழத்தை அடிக்கடி அன்றாடம் உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது அது உங்களுடைய பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனையில் உங்களை விடுபட வைக்கும். சுகர் ப்ராப்ளம் இல்லாமல் நீங்கள் இப்போ இருந்தே ஆரோக்கியமாக இருக்கும்னா அன்றாடம் உணவுகளில் தக்காளி பழத்தை வந்து எடுத்துக்கொள்வது நல்லது. பார்வை கோளாறு பிரச்சனை விடுபடுவதற்கு தக்காளி பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். தக்காளி கண் பார்வையை மேம்படுத்தும். தக்காளியில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ கண் பார்வையை மேம்படுத்தி மாலை கண் வியாதி வராமல் தடுக்கும். மேலும் இது குணப்படுத்த முடியாத கோளாறால மாகுலர் டீஜெனரேஷன் AMD வரக்கூடிய அபாயத்தை வரைக்கும் நமக்கு தடுக்கும். ஸோ இன்றைய காலத்தில் பலருக்கும் வந்து மரபு வழி சார்ந்த அதுக்கப்புறம் ஃபோன்ஸ் லேப்டாப்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதால ஊட்டச்சத்துக்கள் குறைபாடால் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. ஸோ இப்போ நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய தைக்கோபின் தக்காளியில் வந்து லைகோபின், விட்டமின் ஏ எல்லாம் ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்கிறதால இது நம்மளுடைய கண் பார்வையை ஊட்டச்சத்து குறைபாடுலேருந்து மீட்கும். ஜெனட்டிக் ரீசன்ஸான மாகுலர் டீஜெனரேஷன், அந்த AMD அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட வைக்கும். கண்களில் வந்து கண் புரை ஏற்படாது, கண் கருவினுடைய வளர்ச்சி வந்து சிறப்பாக இருக்கும். மாலை கண் நோயெல்லாம் எதுவும் இல்லாமல் கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனை வந்து விடுபடு வராமல் தடுப்பதற்கெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய தக்காளி ஹெல்ப் பண்ணும். பொலிவான கூந்தல் அமைப்பை பெறுவதற்கு தக்காளி ஹெல்ப் பண்ணும். கூந்தலை கூட தக்காளி வந்து அழகாக காட்டுவதற்கு தான் ஹெல்ப் பண்ணும். தக்காளியில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ கூந்தலை திடமாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்கும். கூந்தல் உதுதலுக்கு தக்காளி உதவவில்லை அப்படின்னா கூட இருக்கக்கூடிய கூந்தலை வந்து அழகாக காட்டுறதுக்கு வந்து தக்காளி வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் அந்த முடி கொட்டுறது, இளநரை ஏற்படுவது, பித்தநரை ஏற்படுவது போன்ற பிரச்சனைகள் வந்து நமக்கு எதுவுமே இருக்காது. பொடுகு தொல்லை இதெல்லாமே பேன் தொல்லை இருந்தாலுமே அதை நீக்கக்கூடியது தான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய தக்காளி பழம். அடர்த்தியாக வளரக்கூடிய கருவறு என்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு உள்ளிருந்து நம்மளுடைய கூந்தல் வந்து ஸ்ட்ராங் ஆக்கப்படும். சிறுநீரக கற்கள், பித்தப்பை கற்கள் உருவாவதை தக்காளி பழம் தடுக்கும். சிறுநீரகத்தில் கற்கள் உருவாவதையும் பித்த கற்கள் உருவாவது தக்காளி தடுக்கும். அதிலும் தக்காளி கொட்டையை வந்து பார்த்தோம்னா இல்லாமல் உண்பவர்களுக்கு சிறுநீரக கற்கள் மற்றும் பித்தப்பை கற்கள் உருவாக தடைபடும் அப்படின்றது ஆய்வுகளை குறிப்பிட்றாங்க. ஸோ எப்படினாலும் அந்த கிட்னி ஸ்டோன்ஸு அப்புறம் பித்தப்பை கற்கள் உருவாக தடுக்கிறதுக்கெல்லாம் தக்காளி பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இது போல் நிறைய நன்மைகள் வந்து நமக்கு தக்காளி பழத்துலேருந்து கிடைக்குது. தக்காளி பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான் இந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. அதனால் அன்றாடம் உணவுகளில் தக்காளி பழத்தை எடுத்துக்கொண்டு நிறைய ஊட்டச்சத்துக்களை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.